ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Shobha from KRISHOBA Academy. So two days ஆயிடுச்சு குரூப் ஃபோர் எக்ஸாம் முடிஞ்சு. ஸோ எல்லோரும் எப்படி எக்ஸாம் பண்ணியிருக்கீங்க? இது எல்லாமே வந்து சார் வந்து ஆல்ரெடி உங்களை வந்து அந்த கிட்டக்கு வந்து விட்டவங்களை வந்து மனசை கொஞ்சம் கொஞ்சமாக தேத்தி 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 வந்து இப்போ குரூப் டூ ப்ரிலிம்ஸ்க்கு வந்து உங்களை நல்ல ஃபோக்கஸ்டாக படிக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களை எடுத்துகிட்டு வந்துட்டார். வித்தின் டூ டேஸில் வந்து நீங்களும் வந்து நல்ல அந்த மனநிலைமையிலேருந்து வெளியில் வந்துட்டு ஐயோ போயிடுச்சே அப்படின்ற அந்த மனநிலைமையிலேருந்து வெளியில் வந்துட்டு கண்டிப்பாக விட்டதை வந்து பிடிக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலைமைக்கு வந்துட்டீங்க. அது நல்லாவே எனக்கு வந்து கண் கூட பார்க்கும்போது நல்லாவே தெரியுது. நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், நம்ம யூடியூப் ஃபாலோவர்ஸாக இருக்கட்டும், உங்களுக்கு அந்த ஸ்டடி பிளான் வந்து நாளைக்கு வந்து சார் வந்து கொடுத்துருவாரு. ஸோ என்னென்னலாம் குரூப் ஃபோரில் நீங்கள் வந்து மிஸ்டேக் பண்ணிங்களோ, அந்த எக்ஸாம் ஹாலில் நீங்கள் என்னென்னலாம் மிஸ்டேக் பண்ணிங்களோ அதை அப்படியே வந்து நீங்கள் குரூப் டூவில் வந்து என்ன பண்ணக்கூடாது, அதை பண்ணக்கூடாது. ரெக்டிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த குரூப் டூ ப்ரிலிம்ஸை மட்டும் நீங்கள் கிளியர் பண்ணிவிடுங்க. மெயின்ஸ்க்கு வந்து சார் என்ன எப்படியெல்லாம் நம்ம வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்ட்டு ஒரு டீட்டெயில் வீடியோ, லைவ் வீடியோ வந்து நேற்று போய் போட்டிருப்பார். அது எல்லாமே பார்த்துருப்பீங்க. செம ஈஸியான ஒரு அப்ஜெக்டிவ் பேப்பரில் நம்ம, அதுவும் இந்த வாட்டி மெயின்ஸ் வந்து அப்ஜெக்டிவ் தான். ஸோ ஈஸியாக வந்து நம்ம மெயின்ஸ் வந்து கிளியர் பண்ணிடலாம். உங்களுடைய வேலை வந்து நீங்கள் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிவிட்டு உள்ளே வரணும். ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து குரூப் ஃபோருக்கு வந்து எல்லாருமே வந்து கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க, சார் நீங்கள் என்னோடய பக்கத்துலேயே உட்காந்து நீங்கள் எக்ஸாம் எழுதுன மாதிரி இருந்தது, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொஷினுக்கு போங்க, நிறைய கமெண்ட்ஸ் நான் பார்த்தேன். ப்ளஸ் எனக்குமே வந்து பர்சனலாக வந்து மேம் உங்களுடைய சிஏ வந்துருந்துச்சு, உங்களுடைய டாப் ஃபைவ் கொஷின் சீரீஸில் இருந்து கொஷின்ஸ் வந்துருந்துச்சு, நீங்கள் சொன்ன ஷார்ட்கட்னு வந்துருந்துச்சு. இது எல்லாமே கேட்கும்போது என்னோட பார்ட் வந்து நான் வந்து சம்திங் நான் உங்களை வந்து அதில் ரிஃப்ளெக்ட் பண்ணியிருக்கேன், உங்கள் அந்த கொஷின் பேப்பரில் நான் ரிஃப்ளெக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்றத வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆனால் யார் யாரெல்லாம் விட்டிங்களோ இந்த வாட்டி கண்டிப்பாக வந்து நீங்கள் என்ன பண்ணிடணும், அதை வந்து கிராக் பண்ணிடணும். ஸோ இந்த மூணு மாதம், அதாவது வரக்கூடிய next three months September twenty eight வந்து உங்களுக்கு ப்ரிலிம்ஸ், குரூப் டூ ப்ரிலிம்ஸ். இந்த மூணு மாதம் நான் என்னென்னலாம் கொடுக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரிலிம்ஸ் வந்து நம்ம உங்களுக்கு தெரியும் இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து கம்ப்ளீட்லி ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச், கரெக்டுங்களா? ஸோ நிறைய பேர் வந்து ஜென்ரல் தமிழ் எடுக்க போ ஜென்ரல் தமிழில் இருக்கவங்க ஜென்ரல் தமிழ், ஆனால் தமிழ் வராதவங்க வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, ஜென்ரல் இங்கிலீஷ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கிறதுனால நீங்கள் ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். அப்படி சூஸ் பண்ண பண்ணுற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து நம்ம சேனலில் வந்து நான் உங்களுக்கு ஃப்ரம் the beginning, ஓகேங்களா? ஃப்ரம் the பிகினிங்லேருந்து உங்களுக்கு grammar portion, literature portion, poem எல்லாமே வந்து உங்களுக்கு ஃப்ரம் the பிகினிங்லேருந்து ஸ்க்ராட்ச்லேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணி நான் உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ண போகிறேன். ஆல்ரெடி நம்ம குரூப் டூக்கு தனியாக, அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் நடந்த குரூப் டூவுக்கு வந்து உங்களுக்கு தனியாக ஒரு இங்கிலீஷ் கிறிஷோபான்ட்டு டெலகிராமில் நீங்கள் சர்ச் பண்ணிங்களா கூட இருக்கும். ஆல்ரெடி வந்து ஒரு செப்ரேட்டாக அவங்கள வந்து ஆட் பண்ணி அது எல்லாமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டெஸ்ட் வச்சு, வெறும் டெஸ்ட் பேட்ச் தான், ஓகேங்களா? So test free test batch தான் அதுவுமே. அது மட்டும் வச்சு நான் கம்ப்ளீட்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிச்சாச்சு. ஸோ இந்த வாட்டி வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக வந்து என்னென்னலாம் எப்படி எப்படிலாம் படிக்கணும், கிராமர் ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் இருக்குது, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இப்போ புதுசாக என்னென்னலாம் வந்து நியூ புக்கில் என்னென்ன கிராமர்லாம் இருக்குது அது எல்லாமே பார்த்து நம்ம ஒரு இங்கிலீஷ் ஜென்ரல் இங்கிலீஷ் நீங்கள் படிக்க போகிறீங்க அப்படின்னா இங்கே உங்களுக்கு ஒரு கம்ப்ளீட் சொல்யூஷன் அதுக்கு ஒரு கிடைக்கும், சரிங்களா? இன் தமிழ் படிக்கிறவங்க தமிழ் கண்டிப்பாக வந்து சார் வந்து உங்களை டேக் கேர் பண்ணிப்பார், ஓகே? அது மட்டும் இல்லாமல் நம்ம குரூப் ஃபோருக்கு நான் உங்களுக்கு வந்து அந்த டாப் ஃபைவ் கொஷின் சீரீஸ் போட்டுட்டு இருந்தேன்ல, அது வந்து நான் வந்து டுவெண்ட்டி வீடியோஸ் போட்டிருப்பேன், ஓகேங்களா? அந்த டுவெண்ட்டி வீடியோஸில் கிட்டத்தட்ட நான் வந்து நூற்றி எழுபத்தி அஞ்சு கொஷின்ஸ் கிட்ட வந்து நான் உங்களுக்கு வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் எடுத்துகிட்டு வந்து ஒவ்வொரு கொஷின் மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணாமல் வித் டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷனும் வந்து நான் உங்களுக்கு கொடுத்து நடத்தி போட்டிருப்பேன், சரிங்களா? அந்த அந்த வீடியோ பதிவு நீங்கள் நல்லா பார்த்துருந்தீங்கன்னா ஜிகே வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்து கேட்ட எல்லாமே வந்து நம்ம அதில் பார்த்துருந்தோம், பா பார்த்து பார்த்த கொஷின்ஸ் தான், சரிங்களா? ஸோ நீங்கள் ஈஸியாக வந்து கிராக் பண்ணியிருக்கலாம். நிறைய கொஷினுக்கு வந்து நான் உங்களுக்கு வந்து ஷார்ட்கட்லாம் கூட நான் சொல்லியிருந்திருப்பேன், ஓகேங்களா? அந்த இது வந்து நான் திருப்பியும் வந்து இந்த த்ரீ மந்த்ஸில் வந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், ஓகேங்களா? அந்த டாப் ஃபைவ் கொஷின் சீரீஸ் வந்து உங்களுக்கு இந்த குரூப் டூ ப்ரிலிம்ஸ்க்கு வந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அதே மாதிரி சிஏ ஷார்ட்ஸ் வீடியோ கிட்டத்தட்ட வந்து நம்ம நூற்றி பதினஞ்சு ஷார்ட்ஸ் வீடியோ வந்து ஒன்றா மர்ஜ் பண்ணி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதை யார் பார்த்துருந்தீங்கன்னா, அதை யாராவது எல்லாருமே பார்த்துருந்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அஞ்சு கொஷின் வந்து சிஏ ஷார்ட்ஸ் வீடியோலேருந்து வந்துச்சு, ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த மூணு மாதம் வந்து உங்களுக்கு இந்த குரூப் டூ ப்ரிலிம்ஸ்க்கு வந்து தொடரப்போகுது, ஓகே? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த குரூப் டூ ப்ரி ப்ரிலிம்ஸ்க்குமே வந்து நீங்கள் அந்த பழைய ஷார்ட்ஸ் வீடியோவிலும் நீங்கள் வந்து நோட் பண்ணி படிச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஏன்னா சிஏ பொறுத்த வரைக்கும் எங்கேருந்து கரண்ட் அஃபேர்ஸ்ன்னு சொல்கிறாங்க, ஆனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரொம்ப என்ன சொல்கிறது, ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்ட கொஷின் அப்படியே வந்து தூக்கிட்டு வந்து கேட்டுட்டாங்க. ஸோ கரண்ட் அஃபேர்ஸுன்ற ஒரு டாப்பிக்குள்ளே பழைய கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து போட்டு கேட்டுட்டாங்க இந்த வாட்டி. ஸோ அதனால் எப்படி கேட்பாங்கன்றது வந்து நமக்கு க்ளூவே கிடையாது. ஓகே, ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம போடுறது போட்டுக்கிட்டே இருக்கலாம். சிஏ ஷார்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி டாப் ஃபைவ் கொஷின் சீரிஸ் வந்து தொடரப்போகுது. அதே மாதிரி ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் சொல்யூஷன் வந்து உங்களுக்கு நான் வந்து உங்களுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து உங்களுக்கு நாளைக்கு வந்து ஸ்டடி பிளானில் உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். ஓகே, இந்த ஸ்டடி பிளான் பாருங்கள். ஸ்டடி பிளான் ப படி நீங்கள் வந்து சார் வந்து உங்களுக்கு எப்படி எப்படிலாம் வந்து ஜாயின் பண்ணணும், டெலிகிராம் லிங்க் கொடுப்பாங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் யார் யாரெல்லாம் ஜாயின் பண்ணிக்கிறீங்களோ அதில் ஜாயின் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? ஒன்ஸ் நீங்கள் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு ப்ராப்பராக ஒரு டெஸ்ட் பேட்ச் எப்படி ரன் ஆகுமோ அது அப்படியே வந்து உங்களுக்கு இங்கே ரன் ஆகும். ஓகே, ஸோ ஒரு ஸ்கெடியூல் நீங்கள் முடிக்கும்போது நீங்கள் வந்து ஒரு ஃபுல் ஃப்ளெஷ்டாக வந்து அந்த அந்த ப அந்த ஒன் வீக்கு என்னென்னலாம் நீங்கள் படிச்சிருக்கீங்களோ அது வந்து ம ஒரு ஃபுல் திருப்தியோடு வந்து அந்த ஸ்கெடியூலை வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதுவீங்க. அதே மாதிரி மேம் இது வந்து உங்களுக்கு பைலாங்குவல் தான். நிறைய பேர் மெசேஜ் பண்ணி மேம் பைலாங்குவலில் கொஷின் இருக்குமா அப்படின்னு. கண்டிப்பாக வந்து கொஷின் வந்து பைலாங்குவலில் நான் உங்களுக்கு செட் பண்ணுறேன். ஓகேங்களா? டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு பைலாங்குவலில் செட் பண்ணுறேன். ஓகே, ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு தனியாக ஜென்ரல் இங்கிலீஷ் கொஷின் இருக்கும், ஜென்ரல் தமிழுக்கு ஜென்ரல் தமிழ் நூறு கொஷின் இருக்கும், ஜிகே நூறு கொஷின் வந்து உங்களுக்கு பைலாங்குவலில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேருடைய டவுட்டும் வந்து இதில் வந்து கிளியர் ஆகிருக்கும். ஸோ அடுத்தடுத்த வீடியோ பதிவில் வந்து இந்த ஒன்ஸ் நம்ம வந்து ஸ்டடி பிளான் போட்டதுக்கப்புறமா எப்படி வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணோமோ சிஏ ஷார்ட்ஸு டெய்லியுமே உங்களுக்கு வந்துடும். சிஏ சிஏ ஷார்ட்ஸ் வந்துடும். அதே மாதிரி டாப் ஃபைவ் கொஷின் சீரீஸ்லேருந்து ஒரு வீடியோ வந்துடும். அதே மாதிரி ஜென்ரல் இங்கிலீஷ் ஒரு டாபிக் என்னோட சைடில் இருக்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஜென்ரல் இங்கிலீஷ் ஒரு டாபிக் நம்ம பார்த்துருவோம். ஈஸிங்க. ஜென்ரல் இங்கிலீஷ் எடுத்து படிக்கிறீங்க, தமிழ் அதுக்குன்னு நான் வந்து மேம் என்ன மேம் நீங்களே வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் ரொம்ப ஈஸி, தமிழ் கஷ்டம் அப்படிலாம் கிடையாது. த ஜென் ரொம்ப தமிழ் வந்து அவங்களுக்கு சிலருக்கு வராதவங்களால் ஜென்ரல் இங்கிலீஷ் எடுக்கிறீங்க அப்படின்னா மினிமம் ஒரு பத்து பர்சன்ட் தான், தொண்ணூறு பர்சன்ட் வந்து நீங்கள் ஜென்ரல் தமிழ் தான் படிப்பீங்க, எனக்கு தெரியும். இன்கேஸ் ஜென்ரல் இங்கிலீஷ் படிக்கிறவங்களுக்கு என்னுடைய வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு சொல்யூஷனாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸோடு உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Thank you.